உயிரெழுத்துக்கள்.
உயிரெழுத்துக்கள்.
அ.
அ.
அம்மி.
அம்மி.
ஆ.
ஆ.
ஆடு.
ஆடு.
இ.
இ.
இனிப்பு.
இனிப்பு.
ஈ.
ஈ.
ஈட்டி.
ஈட்டி.
உ.
உ.
உலகம்.
உலகம்.
ஊ.
ஊ.
ஊஞ்சல்.
ஊஞ்சல்.
ஏ.
ஏ.
எருமை.
எருமை.
ஏ.
ஏ.
ஏணி.
ஏணி.
ஐ.
ஐ.
ஐந்து.
ஐந்து.
ஓ.
ஓ.
ஒட்டகம்.
ஒட்டகம்.
ஓ.
ஓ.
ஓணான்.
ஓணான்.
ஔ.
ஔ.
ஔவையார்.
ஔவையார்.
அக்.
அக்கு.
எக்குவால்.
எக்குவால். உயிரெழுத்துக்கள். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.